அது இல்லைங்க, லோன் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கேட்போம். நீங்கள் என்ன ஷாம்புமா யூஸ் பண்ணுறீங்க?
என்னையா ஷாம்பா?
என்ன ஷாம்புன்னா என்ன தனி ஷாம்பு தனி இல்லைம்மா. What shampoo using?
அந்த இங்கிலீஷில் போடுற ஷாம்பு தான் சார் போடுவேன்.
ஆ ம் சரி. காலையில் நீங்கள் பல்லு விளக்குறீங்களா, அது என்ன பேஸ்ட்?
அது வேஸ்ட்டுண்ணே.
பல்லே துலக்கிறது இல்லையா? சரி, அதை விடுங்க. காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவீங்க?
அதெல்லாம் கரெக்டாக மாடு சாப்பிட்ருங்க.
மாடு சாப்பிட்ருமா? ஓகே. உங்கள் லஞ்சுக்கு என்ன எடுத்துப்பீங்க?
ஏங்க அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ்ல கேளுங்க.
ஓஹோ, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதா? சரி, உங்களை கேட்குறேம்மா. What your dinner?
புரியுதாயா அவர் என்ன கேட்குறாருன்னு?
ஏம்மா அவருக்கு தான் இங்கிலீஷ் தெரியாதுன்னா இப்போ புரியுதான்னு கேட்குற?
டின்னர்னு ஏதோ ஒன்று சொன்னீங்க, அதெல்லாம் வீட்டில் வச்சுக்கிறது கிடையாது.
ஏண்டியே நம்ம வீட்டு சொம்பு அண்டாலங்குது ஏன் இல்லைன்றா?
அவர் சொம்பு கேட்கலையா, நான் ஒரு டின்னர் அதை கேட்குறாரு.
ஏய், அது உனக்கு புரியலையா? நம்ம வீட்டை டின்னுடி, அதை கேட்குறாரு.
ஆ, அதை தான் கேட்டேன்.